தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
Experience your dream retirement life for a day.
Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 728888.
நேயர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் சார் இணைந்துள்ளார். இந்த வார டெல்லி லீக்ஸில் என்னென்ன சொல்லியிருக்கிறார் என வாருங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் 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 அருண்.
நமஸ்காரம் சார். ரொம்ப முக்கியமான விஷயத்துல இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் சார். லாஸ்ட் ஒரு 2 வாரமாவே தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதம் எழுந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan அவர்கள் பேசிய விஷயங்கள், பதிவிட்ட ட்வீட், இவைதான் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. Not just limited to DMK alliance, இது வந்து அதிமுகக்கான வாய்ப்புகள், விஜய்க்கான வாய்ப்புகள், bjp கூட்டணி ஏதாவது ஷேக்கப் இருக்குமா என பல விஷயங்களுக்கு, இந்த பல விவாதங்களுக்கு thirumavalavan வித்திட்டார். குறிப்பா சொன்னது என்ன அப்படின்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என அவர் சொன்ன விதம் வந்து திமுக தலைமைக்கான மெசேஜாக பார்க்கப்பட்டது. இன்னொன்னு வந்து மது ஒழிப்புக்கான மாநாடு நடத்த வேண்டும் அப்படின்னு நடத்தியது, மது ஒழிக்க வேண்டும் என சொன்னது திமுகவுக்கு அவர் கொடுக்கும் நெருக்கடியாகவும் பார்க்கப்பட்டது. இதை வந்து திமுக எப்படி அப்ரோச் பண்ணதுன்றதை தாண்டி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எப்படி அப்ரோச் பண்றாங்கன்ற பார்வையும் போனது. இங்கேதான் நமக்கு வந்து கேள்வி எழுகிறது. திமுக கூட்டணியில் vck விட பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கிய கட்சி, அதாவது திமுக அடுத்ததாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, இந்த இஷ்யூல தான் இதை காங்கிரஸ் கட்சி எப்படி அப்ரோச் செய்கிறது, குறிப்பாக காங்கிரசின் டெல்லி தலைமை இதை எப்படி அணுகிறது என்ற கேள்வி எழுதுகிறது. எப்படி அணுகுகிறது சார்?
Chanakyaa நேயர்களுக்கும் rangaraj pandey அருண் நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் செயலகம் என்றால் அது Rahul Gandhi, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி இந்த மூவர் இருக்கும் இடம் 10 ஜனபத் என்று தான் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது 5 சுனேரி பாக் என்று ஆரம்பித்து விட்டது. Rahul Gandhiக்கு புதிய பங்களா ஆரம்பித்து விட்டார்கள். டெல்லியில் தமிழகத்தை பற்றி நோக்க வேண்டும் என்றால் நூதனமாக சில செய்திகள் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று, thirumavalavan செய்வது Rahul Gandhiயினுடைய ஆணையின் பெயரில் செய்கிறாரா? யார் thirumavalavanஐ ஆட்டி வைப்பது? thirumavalavanுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது? இது போன்ற சர்ச்சைகளுக்கெல்லாம் விடை தேட ஆரம்பித்தால் ஒரு புது புதிர் வருகிறது அருண். அந்த புதிர் என்ன என்று கேட்டால், ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள், KC Venugopal போன்றவர்களுக்கெல்லாம் ராகுல் காந்தியினுடைய மனதை யார் குழப்புகிறார்கள்? காரணம், ராகுல் காந்தி அகில இந்திய அளவிலிருந்து பார்த்தால் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் ஆட்சி வேண்டும் என்று ராகுல் காந்தி சொல்வதின் பெயரில் தான் மகாராஷ்டிராவினுடைய காங்கிரஸ் தலைவர் பட்டோலே சொல்லுகிறார், சிவசேனாவெல்லாம் ஒதுக்கி விடலாம், காங்கிரஸ் வலுப்படியாகிவிட்டது என்று. மேற்கு வங்காளத்தில் நேற்று புது தலைவரை போட்டிருக்கிறார்கள், வெஸ்ட் பெங்கால் காங்கிரஸ் பிரசிடென்டாக. அதையும் தவிர பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதிக்கம் குறைந்து வருகிறது. சித்தராமையா பேசுவதை கேட்டீர்களானால் ராகுல் காந்தி சொல்லிதான் சித்தராமையா பேசுகிறார், நரேந்திர Modiயுடைய அரசாங்கம் கவிழ்ந்து விடும், கவிழ்ந்து விடும், கவிழ்ந்து விடும் என்று. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் அதில் தமிழ்நாடு ஃபிட் ஆகுது அருண். ராகுல் காந்திக்கு தவறான விஷயங்களை சொல்லுவது thirumavalavan என்று தான் சொல்லுகிறார்கள். கமல்ஹாசனை அறிமுகம் செய்து விட்டார். 2023-24 சரணாகதி அடைந்தார் கமல்ஹாசன் திமுகவில். இப்பொழுது விஜய் ஜோசப்பை பற்றி சொல்லுகிறார்கள். அதற்கு ராகுல் காந்தி சம்மதம் தெரிவிக்கிறார். அதன் மூலமாகத்தான் பல தினங்களுக்கு முன்பாக நடந்த சத்தியமூர்த்தி பவனில் நடந்த காங்கிரசுடைய தமிழ்நாடு மாநில கட்சி கூட்டத்தில் கூட ஹெக்டே என்பவர் கர்நாடகாக்காரர், அவர் பேசுவது ராகுல் காந்தி சொல்லி பேசிதான் செல்வ பெருந்தகை அதை உசுப்பி விடுகிறார். தனி ஆட்சி வேண்டும், எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்றெல்லாம். இப்போ உண்மையா சொல்ல போனா சீட்ல சிக்கல் வந்திருக்கு. சீட்டில் சிக்கல், அதுதான் தலைப்பு. அந்த தலைப்பில் நான் பேச ஆரம்பித்தால் விசிகாவை முதலில் எடுத்துக்கொள்வோம். விசிகாவில் குழப்பம் வந்துவிட்டது. பிரதிதினம் தமிழ் தொலைக்காட்சிகளில் வரக்கூடிய சில பிரபல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முகங்களை டிபேட் செய்தியில் பங்கேற்கும் பொழுது, டிபேட்டில் பங்கேற்கும் பொழுது அவர்களெல்லாம் வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டார் thirumavalavan. திருமாவளவனுக்கு பணம் எங்கிருந்து வருகிறது என்றால் ஜாஃபர் ஷெரீஃபிடம் இருந்து வந்தது, ஒரு கைதாகி இருக்கிறார், அவர் விசிகாவுடன் தொடர்பு இருக்கிறது. அதையும் தவிர லாட்ரி கிங் என்று சொல்லக்கூடிய மார்டினுடைய நெருங்கியவர் ஆதவ் அர்ஜுன் என்பவர் இருக்கிறாராம். அவரை பற்றி அதிகமாக பேச வேண்டும் என்றால் அவர்தான் திருமாவளவனுக்கு மெயின் பைனான்சியராம். அவர் இப்பொழுது சில தமிழ் பத்திரிகைகளுக்கெல்லாம், வார பத்திரிகைகளுக்கெல்லாம் பேட்டி அளிக்கும் பொழுது திமுகவை எதிர்த்து சொல்லுகிறார். அவர் உதயநிதிக்கு எதிரான கட்டமைப்பை அமைக்கிறார். அது ராகுல் காந்தி சொல்லிதான் செய்கிறாரா அல்லது இவரா செய்கிறாரா தெரியவில்லை. காரணம், அந்த ஆதன் அர்ஜுன் என்பவர் டெல்லியில் பரபரப்பாக பற்பல நட்சத்திர ஹோட்டலில் தங்கிக் கொண்டு காங்கிரஸ் தலைவர்களை எல்லாம் கண்டு வருகிறார். அவர் ஒரு தமிழ் நாட்டிற்கு புதியதாக நாம் வரி வகுக்க வேண்டும், மகாராஷ்டிரா மாதிரி ஆல் இந்தியா பர்ஸ்பெக்டிவ்ல இருந்து தமிழ்நாடை பார்த்தீங்கன்னா நாம ஜெயிச்சிடலாம் என்ற ஒரு அவ நம்பிக்கையும் நல்ல நம்பிக்கையும் கொடுத்தாரா என்று தெரியவில்லை. காங்கிரஸ் அதனால் தான் நடனம் ஆடுகிறது thirumavalavanுடைய ஆணைக்கு இணங்க. அவர் தான் பப்பட்டில் எப்படி ராகுல் காந்தி ஆட்டி வைக்கிறார். உதாரணமாக சில எம்எல்ஏக்களை பிரித்து விட்டார் விசிகாவிலிருந்து. ஒரு எம்பி, முக்கியமாக இருக்கக்கூடிய எம்பி ரவிக்குமார் என்பவர், அவரும் பிரிய ஆரம்பித்து விட்டார். ஆக மொத்தம் திமுக பற்றி நெகட்டிவ் இம்ப்ரெஷன் விசிகேவில் வந்ததற்கு காரணம் இந்த அர்ஜுன் என்பவருடைய தலையீடு தான் என்று சொல்லுகிறார்கள். ஆதவ் அர்ஜுன் என்பவர். இதெல்லாம் டெல்லியில் நான் கேள்விப்பட்டேன். அதையும் தவிர thirumavalavanுக்கு இந்த போதைப்பொருள் விஷயத்தில் கூட ஜாஃபர்
ஜாஃபர் சாதிக்.
ஷரீஃபினுடைய சாதிக்கினுடைய ஒரு கை வண்ணங்கள் கூட இருக்கிறது. இதை வைத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஏன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லா அலையன்ஸ் பார்ட்டிஸும் திமுகவை ஒரு கபட நாடகம் ஆடி திமுகவை கதகலிக்க வைக்கிறார்கள்? அயல் நாட்டு பயணத்திலிருந்து வந்தவுடன் ஒரு புது தலைவலி, ஒரு ட்வீட்டை போடுறாரு, எடுக்கிறாரு, திருப்பியும் போடுறாரு. விசிகாவுடைய thirumavalavan அவர் சொல்றாரு அட்மின் யாருன்னா இந்த ஆதவ் அர்ஜுன் தான் அட்மினா. காரணம், அவர் பிரசாந்த் கிஷோர் மற்றும் சுனில் கொனகோலு கூட பணிபுரிந்தவராம் திமுகவில். அவர் சீட்டு கேட்டார், கொடுக்காததுனால உதயநிதி மேல புகார் செய்கிறார். இதெல்லாம் தான் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. எது இருப்பினும் சீட்டு சிக்கலில் 15 சீட்டு மட்டும் நம்ம கேட்கணும்னு ஆரம்பிச்சிருக்காங்க விசிகா. காங்கிரஸ் வந்து 40 சீட் கேட்கறாங்க, 40 சீட்ஸ். இது 40 15 55. மதிமுக 5 கேட்கறாங்க, 60. கம்யூனிஸ்ட் 10, 70. ஆக மொத்தம் 234 70 போச்சுன்னா பாத்துங்க, 160 சொச்சம் வரும், 164 சம்திங். அந்த 164 வச்சா மெஜாரிட்டி வந்துடும். ஆனால் திமுக அப்படி கொடுக்குமா தெரியல. இதனுடைய பின்னணியில் தானோ என்னமோ முதலமைச்சர் ராகுல் காந்தியுடைய மனதை புரிந்து கொண்டோ புரியாமலோ மு.க. ஸ்டாலின் அவர்கள் 200 சீட்டை நாம் வெல்லுவோம் என்று சொல்லுகிறார். எப்படி அப்கி பார் சார்சோ கி பார் என்று நரேந்திர modi சொல்லி 240 வந்தாரோ, அதே மாதிரி மு.க. ஸ்டாலின் இம்முறை 200 என்று சொல்லி ஒரு 120 வந்தா மெஜாரிட்டி வந்துருமே நினைக்கிறாங்க. ஆனால் அழுத்தங்கள் கூட்டணி கட்சியிலிருந்து வருகிறது, கூட்டணி அமைக்க வேண்டும் என்று. ஆக மொத்தம் 2026 பொது தேர்தல் என்பது சீட்டில் சிக்கல், அமைச்சரவையில் பங்கு, அப்படி சொல்லி காங்கிரஸ் அகில இந்திய அளவில் 2029 முக்கிய பதவி வந்துவிடும் ராகுல் காந்திக்கு பிரதமர் என்ற ஒரு பின்னணியில் திமுகவை கட்ட அமக்கிறாங்க, பிழிஞ்சு எடுக்கிறாங்க. அது மு க ஸ்டாலினுக்கு பிரிந்து விட்டது, புரிந்து விட்டது. அதனுடைய பிரதிபலிப்பு தானோ என்னமோ, மு க ஸ்டாலின் 25ஆம் தேதி டெல்லி வர இருக்கிறார். 25 பிரதமரை சந்திக்க இருக்கிறார். அதில் சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க. கண்டிப்பாக கலைஞர் 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டது, ராஜ்நாத் சிங் வந்தது, பிரதமருடைய ஸ்பெஷல் மெசேஜ், இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் வந்து காங்கிரஸை பயமுறுத்துறதுக்கு அப்படி பண்றாங்க. ஆக மொத்தம் இது வந்து ஒரு நிழற் போர் நிறை நடக்கிறது. Shadow war is happening. இதுதான் டெல்லியிலிருந்து நான் தமிழகத்தை பார்க்கக்கூடிய ஒரு செயலாக இதுதான் டெல்லி லீக்ஸ் வரும்.
இந்த விஷயத்துல டீட்டெயில்டா நான் இன்னும் பேசலாம், பட் ஆனால் அப்டேட்ஸ் வந்துட்டே இருக்குன்றனால அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போகணும்னு நினைக்கிறேன் சார். நான் சமீபத்துல பார்த்த விஷயம் one nation one election. இந்த விஷயம் வந்து திரு ராம்நாத் கோவிந்தனுடைய பேனலுடைய அறிக்கைகள் ஏற்கப்பட்டு கேபினட் ஒப்புதல் கொடுத்து இருக்கிறது. இப்ப அடுத்ததாக வரக்கூடிய வின்டர் செஷன்லேயே நவம்பர் டிசம்பர் மாதங்களிலேயே இது வந்து சட்டம் வந்து இயற்றப்படலாம் அப்படின்னு தகவல் தெரிகிறது. modi அவர்கள் திடீரென இந்த ஒன் நேஷன் ஒன் போல வந்து இவ்வளோ ப்ரீபோன் பண்ணதுக்கான காரணம் என்ன? எல்லாரும் எதிர்பார்த்த இந்த 240ன்ற நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த ஒன் நேஷன் ஒன் போல் மாதிரியான சில விஷயங்களாவது ஒரு 5 வருஷத்துக்கு தள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அந்த எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து modi அவர்கள் I will continue my bold decisions அப்படின்னு எடுப்பதற்கான காரணம்
மூன்று காரணங்கள். எப்படி 2019 ஆர்டிகிள் 370 அப்ரிகேட் பண்ணி 5 வருடம் கழித்து பொது தேர்தல் நடத்தினாரோ அதே மாதிரி 2024 ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒன் நேஷன் ஒன் போலை நிலவைக்கு கொண்டு வந்து விட்டார். அது பேச்சு பொருளாகிவிட்டது, அமைச்சரவை அங்கீகாரம் செலுத்தி விட்டது. நவம்பர் 10 அல்லது 15 மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கிய குறிக்கோளான ஒன் நேஷன் ஒன் போலுடைய மசோதா நாடாளுமன்றத்தினுடைய குளிர்காலத்தொடர் நவம்பர் 10 ஆரம்பித்து டிசம்பர் 10, 15 மட்டுமாகும் என்று ஒரு எதேச்ச, அதாவது ஒரு அப்ராக்சிமேட்லி சொல்றாங்க. அப்பொழுது என்னை பொறுத்த மட்டில் நவம்பர் 17, 18 தேதிகளில் இது கண்டிப்பாக அறிமுகம் செய்து விடுவார்கள் ராஜ்யசபாவில். ராஜ்யசபாவில் பாஜகவிற்கு அதிகமான ஒரு அமைப்பு இருக்கின்றால் தவிர YSR Congress, ADMK போன்ற கட்சிகள் கூட சப்போர்ட் பண்ணக்கூடும் இந்த விஷயத்தில். அதற்காக பேச்சுவார்த்தைக்காக ராஜ்நாத் சிங், மேக்வால் போன்றவர்களை எல்லாம் கமிட்டி அனுப்பிச்சிருக்காங்க. பேச்சு ஆரம்பிச்சாச்சு. டிஎம்கேவோட பேசுறாங்க. சில அமெண்ட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா டிஎம்கே அதை நாங்க ஏத்துக்க தொல்ல தயார் என்று. மொத்தம் 24 கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் வந்தாகணும் அருண் இதுக்கு.
அதை கொஞ்சம் டைல்யூட் பண்ணோம்னா ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போகாத காங்கிரஸ் என்னென்ன சொல்லுகிறதோ அதையெல்லாம் நாம் சட்ட ரீதியாக கொண்டு வந்தால் அது பாஸ் ஆகிவிடும் என்று தான் நினைக்கிறார்கள். எதிர்கட்சி இந்திய அலையன்ஸிலிருந்து 3-4 கட்சிகள் பாஜகவிற்கு உதவி செய்கிறது. இதுதான் யதார்த்தம். ஆனால் அரசியல் பின்னணியாக போய் பார்க்க போனால் அருண், அமெரிக்காவில் சென்று அதிக பிரசங்கித்தனம் செய்தார் ராகுல் காந்தி. இந்தியாவில் தேர்தல் சரியாக நடக்கவில்லை என்று. அவருக்கு அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்று கேட்டால், இந்தியாவில் வயநாடு, அமேதி போன்ற இரண்டு இடங்களில் ஜெயித்த ராகுல் காந்தி தேர்தல் நடைபெறவில்லை, எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவுடைய கைப்பாவையாக இருக்கிறது என்றெல்லாம் பொய் சொல்லியிருக்கார், உளறி இருக்கார். அதை சாட்டி அடி அடிக்க வேண்டும் என்பதனால் தான் ஒன் நேஷன் ஒன் போலே கொண்டு வந்தார் நரேந்திர modi என்று சில பாஜகவுடைய மூத்த அமைச்சர்கள் என்னிடம் சொல்லிக்கிறார்கள். அது அரசியல் ரீதியாக இருந்தாலும் நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது இதே சமயத்தில் 84 அயல் நாடுகளிலிருந்து அப்சர்வர்ஸ் வந்திருக்காங்க ஸ்ரீநகர் எலெக்ஷனை பார்க்க. இப்ப ராகுல் காந்தி வாயில என்ன ஐஸ்கிரீம் வச்சுப்பாரா, இல்ல வெண்டைக்காய் வச்சுப்பாரா, புடலங்காய் வச்சிருப்பாரா, என்ன நினைச்சிட்டு இருக்காரு ராகுல் காந்தி? ஸ்ரீநகர்ல அவ்வளவு தூரம் நினைச்சு 80% ஓட்டு நடந்திருக்கு அருண். இப்போ இன்னும் 2 நாட்களில் அடுத்த ஃபேஸ் நடக்க போகிறது. அதில் குறைந்தபட்சம் 60-70% வந்துடும் என்று சொல்லுகிறார். ஆக மொத்தம் ஜம்மு காஷ்மீரில் பொது தேர்தல் அழகாக 20%, 2% ஓட்டுல ஃபரூக் அப்துல்லா சீஃப் மினிஸ்டர் இருக்க, டாக்டர் மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் இருந்தபோது அது மாண்புமிகு ப சிதம்பரத்திற்கு நன்றாக தெரியும். அவர் தான் அப்பொழுது உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சராக இருந்தவர். அவர் இப்ப வாய்கிழியே பேசுகிறார் ஒன் நேஷன் ஒன் போல் வேண்டாம் என்று. ஆனால் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடந்ததை பற்றி பாராட்டுகிறார் ப சிதம்பரம். அது என்ன இரட்டை நிலைப்பாடு? ஸோ ஆக மொத்தம் Narendra Modi one nation one போலை அவசர அவசரமாக கொண்டது. Why he's pushing this agenda என்று தாங்கள் கேட்டீர்கள். அதற்கு ஒரே ஒரு வரி பதில் என்ன என்று கேட்டால், ராகுல் காந்தி மூஞ்சில் கரியை பூசுவதுதான். தேர்தல் இவ்வளவு நடக்கிறது, ஜம்முவில் நடந்து விட்டது, ஜார்க்கண்டில் நடக்கிறது, மகாராஷ்டிராவில், இதெல்லாம் ஒரு டெல்லியிலேருந்து இருக்கக்கூடிய Delhi Leaks. அதையும் தவிர பார்த்து கொண்டே இருங்க, ஹரியானால காங்கிரஸ் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா Congress is leading in Haryana.
Yes, அதை பத்தி அடுத்த கேள்வியாவே வச்சிருக்கேன். ஹரியானா பத்தி அடுத்த ரெண்டு கேள்வியில முதல் விஷயமே லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்றதுதான். ஏன்னா நம்ம கடந்த முறை பேசும்போது நம்ம பார்த்தது காங்கிரஸ் வந்து லீடிங்ல இருக்கு அப்படின்றது. பட் லாஸ்ட் 1 வீக்ல சில விஷயங்கள் நடந்திருப்பதாகவும் அதனால bjp கொஞ்சம் நெருங்கிட்டு வராங்க அப்படின்னும் அப்டேட்ஸ் வருது. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்ல கரண்ட் அப்டேட் என்ன?
இப்போ அதே மாதிரி ராகுல் காந்தி மூஞ்சில் மீண்டும் கரியை பூச வேண்டும் என்றால் ஹரியானா தேர்தல். பூபேந்தர் சிங் கூட ராகுல் காந்திக்கிடையே கருத்து வேறுபாடு வந்தது, ஆம் ஆத்மி கட்சி சேர்க்க வேண்டும் சேர்க்க வேண்டாம் என்றெல்லாம் அதுல ஒரு 2 நாள் போயிடுச்சு. ஆனாலும் பூபேந்தர் சிங் ஹூடாவினுடைய பாப்புலாரிட்டி அதிகமாக இருந்தாலும் காங்கிரஸ் அங்கு தோல்வித்தான் அடையும், பாஜக வெற்றி பெறையும் என்று தேவிலால், பன்சிலால், பஜன்லால் போன்ற லால் குடும்பத்தினருடைய மகன்கள், பேரன்கள் எல்லாம் பாஜக தழுவ ஆரம்பித்து விட்டார்கள் காங்கிரஸில் இருந்து. காரணம், பூபேந்தர் சிங் ஹூடாவை பிடிக்காது அவர்களுக்கு, அந்த தேவிலால் ஃபேமிலிக்கு, பஜன்லால் ஃபேமிலிக்கு. இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஜாட் வர்சஸ் கூஜர் பாலிடிக்ஸ். அதையெல்லாம் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று தனியே டெல்லி லீக்ஸ் 1 மணி நேரம் வேணும் தேவை. அதை நன்றாக கரைத்து குடித்து படித்தவனாக இருப்பதனால் ஒரு ஏக்காலத்துடன் ராஜபாட்டை போட்டு சொல்ல முடியும், பாஜக அங்கு வெற்றி பெறும். அதனுடைய சமிக்ஞைகள் தான் மனோகர்லால் கட்டர் அவர்கள் குமாரி சேல்ஜாவை பாஜகவிற்கு வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார். நவீன் ஜிண்டல் போன்றவர்கள் எல்லாம் மீண்டும் பாஜகவிலிருந்து எம்பி ஆகிவிட்டார்கள். காரணம், ஹரியானா என்பது நரேந்திர Modiயினுடைய இருதயத்தில் இருப்பது. அவர்தான் அங்கு பொதுச் செயலாளராக இருந்தபோது அப்சர்வராக இருந்தார். ஹரியானாவிலுடைய ஒவ்வொரு மூலை முடுக்கெல்லாம் தான் சென்ற பேட்டியில் நான் சொன்னபோது சொன்னது மாதிரி மனோகர்லால் கட்டர் 2 வீலர் போடுவாரு, அதுல நரேந்திர modi பின்னாடி உட்காந்து போடுவார். நான் பார்த்துருக்கேங்க, ஏஐசி பிஜேபியினுடைய ஆபீஸ்ல 9 அசோகா ரோட்ல டெல்லியில. அவங்க எல்லாம் ஹரியானா முழுக்க சுத்தி இருக்காரு நரேந்திர Modi. ஒவ்வொரு ஆளையும் தெரியும். 3 பொதுக்கூட்டம் பேசிவிட்டார். நாளை அமெரிக்காவிலிருந்து திரும்பிய பிறகு மீண்டும் ஹரியானா செல்ல இருக்கிறார் நரேந்திர modi. அங்கு பிஷ்ணோயினுடைய ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு சொல்றதுனால தேர்தலை அந்த எண்ணிக்கையை அக்டோபர் 8ஆம் தேதி தள்ளி வைத்தது ஒரு மாபெரும் சாதனை. என்னை பொறுத்த மட்டும் அங்க எலெக்ஷன் கமிஷன் கூட கொஞ்சம் தவறு செய்து திருத்தி கொண்டது. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் Rahul Gandhiக்கு ஒரு சோதனை காலம்தான் ஹரியானாவிலும் வரும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சோ Rahul Gandhiக்கான சோதனை காலம்பம் ஆரம்பம், அதாவது மீண்டும் ஆரம்பம் அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமா, கரெக்ட் கரெக்ட். இத்தனை நாள் இருந்ததெல்லாம் போய், ஏன்னா அவர் போய் வளர்றாரு, அமெரிக்கால போய் வளர்றாரு. சீக்கியர்கள் தலப்பா கட்டிக்க முடியாதுன்னு சொன்னா எப்படிங்க? இப்ப தமிழ்நாட்டுல மு.க. ஸ்டாலின் ஒரு திராவிட இயக்கத்தில் வந்திருந்தாலும் நான் நாமம் போட்டுட்டு இருக்கேன், நீங்க விபூதி இட்டு இருக்கீங்க. Rahul Gandhi வந்து நாமம் போட்டுக்க முடியாது, விபூதி இட்டுக்க முடியாதுன்னு சொன்னாருன்னா எவ்வளவு பொய் அது. அதைத்தான் ஒரு பிரதிபலிக்கிறது என்று நான் கருதுகிறேன் அருண். அதுதான் டெல்லி லீக்ஸ் அருண்.
இதுல மகாராஷ்டிரா பாலிடிக்ஸும் அடுத்ததா ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. அடுத்து எப்ப தேர்தல் அப்படின்றதுக்கான, ஏன்னா கரண்ட்லி ஷெட்யூல்டு வந்து அக்டோபர் தான். பட் ஆனா அவங்க வந்து இந்த மழை, சீசனல் ரெயின்ஸ், ஃபிளட்டிங் போன்ற பல்வேறு காரணங்களால் ஒரு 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 மாதங்கள் தள்ளி போகணும்னு சொன்னாங்க.
மகாராஷ்டிரா எடுத்துக்கொண்டால் கணபதி பப்பா மௌரியா செப்டம்பர் 17ஆம் தேதி தான் விசர்ஜன் நடந்தது. ஸோ ஆக மொத்தம் அவர் பிஸியாக இருந்ததனால் breaking news டெல்லி லீக்ஸ் என்ன என்று கேட்டால், நவம்பர் 10 மகாராஷ்டிரா தேர்தல் முடியும், நவம்பர் 14 ரிசல்ட் வரக்கூடும் என்று தான் ஒரு தோரணை வருகிறது. ஒரு டென்டேட்டிவ் ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. ஆனாலும் மகாராஷ்டிரா தேர்தலுக்கும் தமிழனுக்கும் மகாராஷ்டிரா தேர்தலுக்கும் தமிழ்நாட்டிற்கும் நல்ல சம்பந்தம், ஒற்றுமை, வேற்றுமை இருக்கிறது.
எப்படி ஏடிஎம்கே ஏக்நாத் ஷிண்டே, ஏடிஎம்கேல 5 குரூப் இருக்குது, சிவசேனால 2 குரூப் ஆயிடுச்சு. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தேர்தலை முன்னின்று நடத்தக்கூடியவர் ஒரு தமிழன், அவர் ஒரு பாஜக காரர். அவர் யார் என்று கேட்டால் சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநர். அவருடன் நான் பிரதிதினம் தொடர்பில் இருக்கக்கூடிய பின்னணியில் பார்த்தால் நவம்பர் 10, 14க்குள்ள இதெல்லாம் எலெக்ஷன்லாம் வந்துடுங்க. அதுதாங்க டெல்லி லீக்ஸ் முக்கியம். இப்பொழுது மகாராஷ்டிரா அரசியலை பார்க்க போனால் சிவசேனாவில் இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே மிகவும் தயங்குகிறார், ராகுல் காந்தி எதிர்க்கிறார். காரணம், காங்கிரஸ் தான் பதவிக்கு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். என்சிபி மிகவும் தோய்ந்து விட்டது அங்கு. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் ராகுல் காந்தி ஏதோ 99 சீட்டு வாங்கிட்ட, 98 வாங்கிட்டதுனால இந்தியாவே பிடிச்சோன்னு நினைச்சிட்டு ஏதோ பல்ட்டி அடிச்சிட்டு இருக்காரு. அதனால்தான் இந்த விசிகா போன்று தூண்டி விடுறாரு, திரிணாமுல் காங்கிரஸ் தூண்டி விடுறாரு, காங்கிரஸ் மகாராஷ்டிரா தூண்டி விடுறாரு, ஜார்க்கண்ட்ல தூண்டி விடுறாரு. ஸோ இதெல்லாம் பலிக்குமா பலிக்காதா தெரியாது. எப்படி இருக்கினும் நவம்பர் தேர்தலில் கண்டிப்பாக பாஜக ஜார்க்கண்டிலும் மகாராஷ்டிராவிலும் ஒரு சோதனை காலத்தை எதிர்நோக்கினாலும் பாஜகவிற்கு நல்ல பிரகாசமான எதிர்காலம் மகாராஷ்டிராவில் இருக்கிறது என்பதுதான் டெல்லி லீக்ஸ் என்னுடைய கருத்து.
ஸோ RSSமே உள்ள இறங்கி மகாராஷ்டிரா விஷயத்துல வேலை செய்யும்னு எதிர்பார்க்கணும், அதையும் ஏத்துக்கிறீங்களா?
கரெக்ட். அதான் ஒரு இம்ப்ரெஷன். நிறைய இப்ப பாருங்க, அமித்ஷா போய் அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு நம்ம இருவரும் பேசும்போது 22 செப்டம்பர் சண்டே அங்க இருக்காரு அவர். அந்த வண்டு மாதிரி சுத்திட்டே இருக்காங்க அங்க. அவங்க அங்க இருக்கக்கூடிய 37 40 டிஸ்ட்ரிக்ட்ல வண்டு மாதிரி சுத்திட்டு இருக்காங்களே, அதெல்லாம் பார்த்தா பயப்படுறாங்க காங்கிரசும் உத்தவ் தாக்கரே.
ஃபைனல் கொஸ்டின் சார், ரொம்ப இம்பார்ட்டன்டாக பேசப்பட்டு வருது. நம்ம இத்தனை நேரம் ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு பேசணும். டெல்லியிலே இன்னொரு விஷயம் சைலண்ட் புகைச்சலோட ஓடிக்கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப் வைத்திருப்பதாக எழுந்த விவாதம், அது தொடர்பாக தொடரப்பட்டுள்ள வழக்கு, திரு சுப்பிரமணியன் சுவாமி அவர்களுடைய அவர் கொடுக்கக்கூடிய ஆவணங்கள், இது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு வருது. இந்த விஷயத்துல மத்திய அரசு ஆக்ஷனுக்கு இறங்குமா, அதாவது பாஜக இதுல டைரக்டா ஆக்ஷனுக்கு இறங்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாக அதனுடைய ஆதரவாளர்களே வைத்து வருகின்றனர். இறங்குமா?
Delhi leaks, important Delhi leaks. ராகுல் காந்தியினுடைய குடியுரிமை இங்கிலாந்தில் இருப்பது பற்றி தாங்கள் கேட்டீர்கள், பாஸ்போர்ட் இருக்கிறது என்று. ஆனால் அவருடைய பெயர் ராகுல் வின்சி என்று ஏன் எழுதுவானேன்? அது சில யூகேனுடைய லண்டனுடைய கம்பெனியில ரெக்கார்ட்ல இருக்குது அதெல்லாம். ஆக மொத்தம் PV நரசிம்மராவனுடைய பிரதமராக இருந்த பொழுது அவருக்கு ஒரு அயலுறவுத்துறை செயலாளர் குறிப்பு எழுதியிருக்கிறார். அந்த குறிப்பில் ராகுல் வின்சியை நான் சந்தித்து பேசினேன் என்றெல்லாம் எழுதியிருக்கிறார். அந்த குறிப்பு சுப்பிரமணிய சாமி கையில கிடைச்சிடுச்சு. அதை வச்சுட்டு தான் அவர் வந்து இப்போ டெல்லி ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணியிருக்காரு. இவருக்கு 2 பாஸ்போர்ட் இருக்குது, 4 பாஸ்போர்ட் இருக்குது, யூனியன் கவர்மெண்ட் வந்து பதில் சொல்லணும்ட்டு. டெல்லி உச்ச நீதிமன்றம் இந்த மாச கடைசியில் அந்த கேஸை PIL convert பண்ணிட்டாங்க, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக. மத்திய அரசாங்கத்திற்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. மத்திய அரசாங்கம் எப்படி நிலைப்பாடு இருக்கு? ஏன்னா இப்போ இந்த PV Narasimha Rao letter வந்து கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல இருக்குதா இல்லையா தெரியாது, சுப்பிரமணிய சாமி கையில இருக்குது. அதுல எழுதியிருக்காங்க ராகுல் வின்சி என்ற பெயருக்கு ராகுல் வின்சின்னு இவர் கையெழுத்தும் போட்டிருக்காரு. நல்லா மாட்டின்னுட்டார் Rahul Gandhi. அதுதான் டெல்லி லீக்ஸ். கண்டிப்பாக Rahul Gandhi இது சிக்கலில் மாட்டிக்கொண்டு விடுவார் என்பதுதான் என்னுடைய இறுதி கருத்து. அருண்.
ரொம்ப நன்றி சார். இதில் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியதற்காக மிக்க நன்றி.